Thirumurugan அவர்களே, புகழேந்தி அவர்களே, இளங்கோவன் அவர்களே, நம் பிரபு அவர்களே, லட்சுமணன் அவர்களே, சுந்தர் அவர்களே, நமக்கு சுதந்திர போராடி மகாவீரர் சுபாஷ் சந்தர் இங்க எத்தனையோ தலைவர்கள் இருக்காங்க. ஆனாலும் வந்து சுபாஷ் சந்தர் மாதிரி ஒரு தைரியமான ஒரு தலைவர் வந்து இந்தியாவில் வந்து பறக்க போறதில்லை, இருக்க வேண்டியதில்லை. இந்தியா பிரிட்டிஷ்காருக்கு எதிராக வந்து தன் ஓன் ஆர்மியை கட்டி அவங்களுக்கு வந்து ஃபைட் பண்ணணும்னு சொல்லிட்டு மகாத்மா காந்தி வந்து அஹிம்சா சார்பில் நான் சுதந்திரம் வாங்கினா இல்லை, நான் அவங்களுக்கு எதிரடி நம்ம ஆளுக்கு சொன்ன மாதிரி வந்து துபாய்க்கு துபாய்க்கு தான் சுடுவேன்னு சொல்லிட்டு சொந்த ஆர்மியை கட்டி 30-35,000 சோழத்தை ரெடி பண்ணிட்டு ஃபைட் பண்ண ஒரு மகாவீரர்னா சுபாஷ் சந்திர போஸ். அவருடைய நினைவு நாள் நம்ம இன்னைக்கு தங்கவயல் கொண்டாட பெருமை நம்மளுக்கு வந்து எத்தனையோ தலைவர்கள் வந்து இருக்கிறாங்க இந்தியாவில் வந்துட்டு. ஆனாலும் வந்து சுபாஷ் சந்திர போஸ் தலைவர்கள் நெஹ்ரு மாதிரி, மகாத்மா காந்தி மாதிரி, காமராஜ் மாதிரி, டாக்டர் அம்பேத்கர் மாதிரி இந்த மாதிரி தலைவரெல்லாம் வந்து உருவாக்கி இருக்காங்க. ஆனாலும் இது மாதிரி மகாவீரன் நம்ம இன்னும் பார்க்க முடியாது, இன்னும் வருங்காலம் நம்ம சொல்ல முடியாது. ஆகையால வருஷந்தோறும் வந்து இந்த கர்நாடகா ஒரு மாநிலத்திலேயே வந்து முதல் முறையாக நம்ம வந்து நேதாஜி சிலை வந்து இங்கே KGF வச்சோம்னா அந்த பெருமை நம்ம மன்றத்தை சேர்ந்தவருக்கு வந்து சேரும். வந்து அந்த காலத்துலேயே வந்து ஆனகிருஷ்ணன் நானும் அவர்களெல்லாம் தேவராஜ் அவர்களெல்லாம் சென்னையில் போட்டு எடுத்து வந்து நெருக்கடி விஷயம் வந்து ராஜகுமார் வந்து யூரோப்பா எடுத்தும் போயிட்டார். அது மாதிரி நேரத்தில் வந்து கூட நம்ம வந்து இந்த செலவு வச்சு நிரூபிச்சு காட்டணும்.
பேசிட்டேன், இருந்தாலும் இன்று இந்திய சுதந்திரத்துக்காக போராடிய மாவீரன் நேதாஜி சுபாஷ் சந்திர போஸினுடைய 127வது ஆண்டு பிறந்த நாள். இந்த நிகழ்ச்சியை நம்முடைய தங்கவயல் நேதாஜி சுபாஷ் சேவா சங்கத்தின் சார்பாக இன்று நாம் இந்த நிகழ்ச்சியை நடத்தி கொண்டிருக்கின்றோம். இந்த நிகழ்ச்சிக்கு வருகை தந்த உங்கள் அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ் என்றால் இந்திய நாடல்ல, உலகத்திற்கே எடுத்துக்காட்டு. உலகத்தில் ஒரு போராட்டத்தினுடைய தலைவர், விடுதலைக்காக போராடிய ஒரு தலைவர், சிறந்த தலைவர் யார் என்று சொன்னால் அது உலகமே சொல்லும் திரு நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ் அவர்களை பற்றி. ஏனென்றால் பிரிட்டிஷ் அவர்களை எதிர்க்க காந்தி அவர்களுடைய சேர்ந்து ஆயிரக்கணக்கான தலைவர்கள் இந்திய சுதந்திரத்துக்காக போராடினார்கள். அவர்களெல்லாம் அகிம்சை வழியிலே மௌனமாகவும் அமைதியாகவும் தான் போராட்டங்கள் நடத்தினார். ஆனால் நேதாஜி ஒருவர் தான் பிரிட்டிஷ்காரர்களை ஆயுதத்திற்கு ஆயுதத்தோடு தான் அடிக்க வேண்டும் அவர்களை என்று சொல்லி அவரே சொந்தமாக ஒரு இந்தியன் ஆர்மியை உருவாக்கி அதிலே லட்சக்கணக்கான மெம்பர்களையும் உருவாக்கி சேர்த்து அவரோடு பல நாடுகளுக்கு அவர் சென்று ஜப்பான், டோக்கியோ பல நாடுகளுக்கு சென்று ஹிட்லர் போன்ற பெரும் தலைவர்களை எல்லாம் சந்தித்து அவர்களுடன் அவர்களுடைய ஆதரவுகளையும் பெற்று ஆயுதங்களையும் பெற்று இந்தியாவில் நுழைந்து பிரிட்டிஷாரை தாக்கினார்கள். அதன் ஒரு காரணம்தான் பிரிட்டிஷ்காரர்களுக்கு இந்திய வீரர்களிடம் அவர்களுக்கு பயமும் ஏற்பட்டது. அப்படிப்பட்ட ஒரு பயமும் இந்திய காந்தி அவர்களுடைய உண்ணாவிரத போராட்டங்களும் அமைதியான போராட்டங்களும் இரண்டுமே சேர்ந்துதான் நாம் இன்று இந்தியா சுதந்திரம் பெற்று இன்று நாம் இன்று சுதந்திர இந்தியாவில் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். இந்த நேரத்திலே அவரை நாங்கள் என்றும் மறப்பதில்லை. கர்நாடகா மாநிலத்திலே முதல் சிலையை நேதாஜி சுபாஷ் சந்திர போஸுடைய முழு சிலையை வைத்தது தங்கவயல் தான் என்பது பெருமையாக எடுத்துக்கொள்கிறோம். இதற்கு பிறகுதான் கர்நாடகா விதான சௌதாவிலே இரண்டாவது சிலையாக வைத்தார் என்ப அந்த பெருமையும் நமக்குத்தான் சேரும் என்பதை சொல்லிக்கொண்டு இன்று நேதாஜியினுடைய பெயரிலே நாம் நேதாஜி சேவா சங்கம் பல சாதனைகளையும் செய்து கொண்டிருக்கிறது. இந்த PM road சாலையை நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ் சாலை என்று பெயர் மாற்றி பல வருடங்கள் ஆகிறது. ஆனாலும் இந்த முனிசிபாலிட்டி அதனை நல்ல முறையிலே கையாளவில்லை என்பதுதான் வருத்தப்படுகிறது. அதை போல இந்த தங்கவயலிலே இந்த பார்க்குக்கு நேதாஜி சில்ட்ரன்ஸ் பார்க் என்றும், இது அவருடைய பெயரிலே சுபாஷ் நகர் என்றும், இப்படியெல்லாம் இந்த நேதாஜி சேவா சங்கம் பல நல்ல காரியங்களை செய்து கொண்டிருக்கிறது. இதற்கெல்லாம் முன்னோடியாக இருந்த மறைந்த எங்களுடைய தலைவர் தேவராஜ் அவர்களுடைய நினைவையும் இன்று நான் நினைவு கொண்டிருக்கிறேன். இந்த சிலை வைத்து இன்றைக்கு 24 வருடங்கள் ஆகிறது. இன்றும் அதனுடைய முக்கியத்துவத்தை நாங்கள் யாரும் மறப்பதில்லை. எங்களோடு இருந்த தலைவர்களையும் நாங்கள் மறப்பதில்லை என்று கூறிக்கொண்டு எனக்கு வாய்ப்பளித்ததற்கு நன்றி சொல்லி முடித்துக் கொள்கின்றேன்.
இன்று உலகத்தினுடைய மாவீரர்கள் ஒருவரும் இந்தியன் திருநாட்டிற்கு பெருமை சேர்த்திய அன்புக்குரிய தலைவர், என்றைக்குமே இந்தியா வல்லரசாக வேண்டும் என்று நினைத்ததில் முதல் காரணமான நம்முடைய நேதாஜி சுபாஷ் சந்திரபோஸ் சேவா சங்கத்தின் சார்பாக சுபாஷ் சந்திரபோஸ் அவர்களுக்கு 127வது பிறந்த தினத்தை தங்கவயல் சேவா சங்கம், நேதாஜி சுபாஷ் சந்திரபோஸ் சேவா சங்கம் பெருமையுடன் கொண்டாடுகிறது. எண்ணிக்கையோ எதிர்பார்ப்போ இல்லாமல் சிறந்த எண்ணங்களே எங்களுக்கு சிறந்த வழிகாட்டி என்கின்ற நிலையில் நம்முடைய நேதாஜி சுபாஷ் சந்திரபோஸ் சேவா சங்கத்தின் சார்பாக அவருக்கு மலர் மாலை அணிவித்து இன்று பிறந்தநாள் விழாவை கொண்டாடி கொண்டிருக்கிறோம். ஒரு உதாரணம் என்னவென்று சொன்னால், அன்றைக்கு சிலை வைக்கும்போது 24 ஆண்டு காலம் ஆயினா கூட ஆண்டுக்கு ஒரு நல்ல காரியங்கள் அண்ணன் சொன்னது போல நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ் சில்ட்ரன்ஸ் பார்க் பேர் வச்சோம், என்எஸ்சி போஸ் சாலைன்னு பேர் வச்சோம், சுபாஷ் நகர் பேர் வச்சோம். அதுக்கெல்லாம் கூட முத்தாய்ப்பா மாணவர் செல்வங்களுக்கு நல்லது செய்யணும்னு சொல்லிட்டு அன்னைக்கே இதை ஓப்பன் பண்ற அன்னைக்கே வந்து இங்க வந்து பசங்களுக்கெல்லாம் துணிமணி எல்லாம் கொடுத்து கூட நம்ம நல்ல காரியம் செய்தோம். அதுக்கப்புறம் இந்த பெம்எல் பிஜிஎம்எல் உடைய தொழிலாளர்களுக்கு அரிசி கொடுத்தோம். இந்த மாதிரி நல்ல சேவைகள் எல்லாம் செய்துன்னு கூட வந்தோம். ப்ளஸ் வந்து நல்ல சேவா சங்க சேவை செய்றவங்களை பாராட்டி இதே மொய்து மஹாலில் வந்து அன்னைக்கு சுபாஷ் சந்திர போஸ் அவார்டுன்னு சொல்லிட்டு இன்டர்நேஷ்னல் சுபாஷ் சந்திர போஸ் அவார்டுன்னு சொல்லிட்டு கொடுத்தோம். அப்போ இருந்த டெப்டி கலெக்டர் வந்து அதுக்கு சீஃப் கெஸ்டா வந்தாரு. எஸ்பி வந்து ஏன்னா நல்ல சேவை செய்றவங்களை ஆனரிக்கணும்னு சொல்லிட்டு அன்னைக்கு ஒரு தீர்மானம் பண்ணி இது வரைக்குமே யாருமே பண்ணாத ஒரு நிகழ்ச்சி வந்து முத்தாய்ப்பான நிகழ்ச்சியா பண்ணோம். நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ் இன்டர்நேஷனல் அவார்டுன்றது வந்து எல்லார் வீட்டிலும் நல்ல சேவை செஞ்சவங்களுக்கு அன்னைக்கு வந்து கொடுத்தோம். இந்த மாதிரி ஒரு நல்ல நல்ல காரியங்களை செய்து வர வாய்ப்பு வந்து சேவா சங்கத்துக்கு கிடைச்சிருக்குது. அதை என்னைக்குமே நம்ம மறக்கக்கூடாது. அதே போல வரும் பின்காலத்துல இருக்கிறவங்களுக்கு வந்து நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ் ஒரு போட்டோல இருக்கக்கூடாது, ஒரு திருவுருவ சிலையா இருக்கணும்னு சொல்லிட்டு அன்னைக்கு முடிவெடுத்தா அன்னைக்கு சிலை வச்சு 24 ஆண்டு நாலு காலம் 24 வருஷம் ஆயிடுச்சு. மேலே மேலே கூட நம்ம நல்ல காரியங்களை செய்யலாம். அதே போல அண்ணன் அனந்தகிருஷ்ணன் தலைமையிலும் அண்ணன் கிருஷ்ணமூர்த்தி முன்னிலையும் இன்னைக்கு விழா வந்து சிறப்பான முறையில நடைபெற்றது. இந்த கால நேரத்தில் வணக்கத்தை கூறி ஒரே ஒரு ஸ்லோகன், நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ்னா வீரமிக்க ஒரு தலைவர், அந்த வீரமிக்க தலைவருக்கு வீர வணக்கம் செலுத்துற ஒரு நாளா வந்து இப்ப எடுத்துக்கலாம். போலோ நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ்கே, போலோ நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ்கே, போலோ நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ்கே.
ನಾವು ಗೂಡುಮಿಟ್ಟೆ ಗ್ರಾಮದವರು, ರಾಮಸಾಗರ ಪಂಚಾಯತಿ ವ್ಯಾಪ್ತಿಯಲ್ಲಿ ಬರುವಂಥ ರೈತರು. ನಮಗೆ ಸುಮಾರು ಒಂದು 10 ವರ್ಷಗಳಿಂದ ಸರ್ವೆ ನಂಬರ್ 46ರಲ್ಲಿ ಏನು ರಸ್ತೆ, ವಾಡಿಕೆ ರಸ್ತೆ ಬಂಡಿದಾರಿ ಇತ್ತು, ಅದನ್ನು ಕೆಲವರು ಅದನ್ನು ದಬ್ಬಾಳಿಕೆಯಿಂದ ಮುಚ್ಚಿದ್ದಾರೆ. ಅದನ್ನು ತೆರವುಗೊಳಿಸೋಕ್ಕೆ ನಾವು ಇದುವರೆಗೂ ಸಾಕಷ್ಟು ಸಂಬಂಧಪಟ್ಟ ಅಧಿಕಾರಿಗಳಿಗೆ ಮನವಿಗಳನ್ನ ಸಲ್ಲಿಸ್ತಾ ಬಂದಿದ್ದೀವಿ. ಯಾವುದೇ ಕ್ರಮಗಳನ್ನು ಕೂಡ ಜರುಗಿಸಿಲ್ಲ. ನಾವು ಈಗ ನಮ್ಮ ಕೆಲವು ಮುಖಂಡರನ್ನ ಒಳಗೊಂಡು ಗ್ರಾಮಸ್ಥರು ಮತ್ತು ರೈತರು ಆ ಸ್ಥಳದಲ್ಲೇ ಮುಕ್ಕಾಂ ಹಾಕಿ ಅಲ್ಲೇ ನಿಂತು ಸುಮಾರು ಜನಕ್ಕೆ ಮನವರಿಕೆ ಮಾಡಿಕೊಟ್ಟು ಆ ಒಂದು ಇದರಲ್ಲಿ ತಹಸೀಲ್ದಾರ್ಗೂ ಕೂಡ ಮನವರಿಕೆ ಮಾಡಿಕೊಟ್ಟಿದ್ವಿ. ತಹಸೀಲ್ದಾರ್ಗೂ ಕೂಡ ನಾವು 23ನೇ ತಾರೀಕು ಒಳಗಾಗಿ ಈ ಸಮಸ್ಯೆನ ಬಗೆಹರಿಸ್ಕೊಡ್ಬೇಕು ಅಂತ ಹೇಳ್ಬಿಟ್ಟು ಮನವಿನ ಕೊಟ್ಟಿದ್ವಿ. 23 ಆದಮೇಲೆ ನಾವು ಅನಿರ್ದಿಷ್ಟವಾಗಿ ಮುಷ್ಕರನ ಮಾಡ್ತೀವಿ, ಅಲ್ಲೇ ಧರಣಿ ಸತ್ಯಾಗ್ರಹ ಮಾಡ್ತೀವಿ. ಎಲ್ಲ ಕುಟುಂಬಗಳು ಸೇರಿ ಅಲ್ಲಿ ರಸ್ತೆಯಲ್ಲಿ ಪಶುಗಳು ಮತ್ತು ಜನಗಳು, ರೈತರು ಎಲ್ಲ ಸೇರಿ ಅಲ್ಲಿ ಒಂದು ದೊಡ್ಡ ಮಟ್ಟದಲ್ಲಿ ಒಂದು ಪ್ರತಿಭಟನೆ ಮಾಡಬೇಕು ಅಂತ ಕಾರ್ಯಕ್ರಮ ಹಾಕ್ಕೊಂಡಿದ್ವಿ. ಈಗಾಗಲೇ ಕೂಡ ಮೆಸೇಜ್ನ ಎಲ್ಲ ಕಡೆ ಸರ್ಕ್ಯುಲೇಟ್ ಮಾಡಿದ್ವಿ. ಆ ಭಾಗವಾಗಿ ಇವತ್ತು ನಾವು ಇಲ್ಲಿ ಬಂದಾಗ, ಆ ಸ್ಥಳದಕ್ಕೆ ಹೋದಾಗ ನಮಗಿಲ್ಲಿ ಮಾನ್ಯ ನಮ್ಮ ಕ್ಷೇತ್ರದ MLA ಅವರು ಬಂದಿದ್ದಾರೆ ಅಂತ ಗೊತ್ತಾಯಿತು. ಅವರಿಗೆ ಈ ಜನಸ್ಪಂದನೆ ಕಾರ್ಯಕ್ರಮದಲ್ಲಿ ಅಂತಿಮವಾಗಿ ಅವ್ರಿಗೂ ಕೂಡ ಒಂದು ಮನವರಿಕೆ ಮಾಡಿಕೊಟ್ಟು ಅವ್ರಿಗೂ ಕೂಡ ಮನವಿ ಸಲ್ಲಿಸಿದ್ವಿ. ಅವರು ಹೇಳಿದ್ದಾರೆ, ಒಂದು 10 ದಿವಸ ನನಗೆ ಕಾಲಾವಕಾಶ ಕೊಡಿ, ರೈತರಿಗೆ ಮತ್ತು ಜನಸಾಮಾನ್ಯರಿಗೆ ಹಳ್ಳಿಯಲ್ಲಿ ಬರುವಂಥ ಸಮಸ್ಯೆಗಳಿಗೆ 10 ದಿನ ಒಳಗಾಗಿ ನಿಮ್ಮ ಗ್ರಾಮಕ್ಕೆ ಬಂದು ನಾವು ಅದನ್ನು ಇತ್ಯರ್ಥಗೊಳಿಸ್ತೀವಿ. ಇತ್ಯರ್ಥಗೊಳಿಸ್ತೀರ ಅಂದರೆ ನೀವು ಬೇಕಾದ್ರೆ ಆವಾಗ ನೀವು ಒಂದು ಸ್ಟೇಟ್ಮೆಂಟ್ ಕೊಡಿ, ಆದರೆ ಇವಾಗ ನಮ್ಮ ಗಮನಕ್ಕೆ ಬಂದು ತಂದಿದ್ದೀರಾ, ನಾವು ಇದನ್ನು ಫಾಲೋ ಅಪ್ ಮಾಡ್ತೀವಿ, ಇನ್ನು ಮುಂದಿನ ದಿನಗಳಿಗೆ ನಿಮ್ಗೆ ಒಳ್ಳೆಯ ದಿನಗಳನ್ನ ಮಾಡಿಕೊಡ್ತೀವಿ, ನಿಮ್ಮ ರೈತರಿಗೆ ರಸ್ತೆ ವ್ಯವಸ್ಥೆ ಮಾಡಿಕೊಡ್ತೀವಿ ಅಂತ ಒಂದು ಭರವಸೆ ಕೊಟ್ಟಿರೋದ್ರಿಂದ ನಾವು ಇವತ್ತೇನು ಒಂದು ಕಾರ್ಯಕ್ರಮನ ಹಮ್ಮಿಕೋಬೇಕಾಗಿತ್ತು, ನಾವು ಕೂಡ ಎಲ್ಲ ಮುಖಂಡರು ಸಭೆ ಸೇರಿ ಅದನ್ನು ಮುಂದುವರಿಸ್ಬೇಕಾ ಇಲ್ಲಾಂದರೆ ಸದ್ಯಕ್ಕೆ ಸ್ಥಗಿತ ಮಾಡಬೇಕಾ ಅಂತೇಳಿ ನಾವು ಡಿಸೈಡ್ ಮಾಡಿ ಅದೊಂದು ಕಾರ್ಯಕ್ರಮ, ಮುಂದಿನ ಕಾರ್ಯಕ್ರಮನ ಯಾವ ರೀತಿ ತಗೋಬೇಕು ಅನ್ನೋದನ್ನು ನಾವು ಪ್ಲ್ಯಾನ್ ಮಾಡಿ ಬೇರೆಯವ್ರಿಗೆಲ್ಲ ಕೂಡ ನಮ್ಮ ಪಬ್ಲಿಕ್ಗೆ ಮಾಹಿತಿಯನ್ನು ಕೊಡ್ತೀವಿ.
ರಸ್ತೆಗಾಗಿ ನಿಮ್ಗೆ ಹೋರಾಟ ಹಂಗಾದ್ರೆ.
ರಸ್ತೆಗಾಗಿ
ರಸ್ತೆಗಾಗಿ ನಮ್ಮ ಹೋರಾಟ ರಸ್ತೆಗಾಗಿ.
ಪೂರ್ವಕಾಲದಿಂದ ಅದನ್ನ ವ್ಯವಸಾಯವನ್ನೇ ನಂಬಿಕೊಂಡು ಬದುಕ್ತಾ ಇರೋರು ನಾವು. ಆ ಸರ್ವೆ ನಂಬರ್ 46 ಬಂದು ನಮ್ಮೂರಿನವರಿಂದ 4 ಜನ ಕೈ ಬದಲಾಗಿದೆ. ಅವರು ಕಮರ್ಷಿಯಲ್ಗಾಗಿ, ವ್ಯಾಪಾರಕ್ಕಾಗಿ ಆ ಜಮೀನು ಇಟ್ಕೊಂಡು ಯಾರೋ ಹಣವಂತರ ಪಾಲಾಗಿರೋದ್ರಿಂದ ಅವರು ಹಣ ಖರ್ಚು ಮಾಡಿ ಅಲ್ಲಿ ಇರುವಂತ ಪೂರ್ವಕಾಲದಿಂದ ಇರುವಂತ ರೈತರಿಗೆ ತೊಂದರೆ ಮಾಡ್ತಾ ಇದ್ದಾರೆ. ನಮ್ಗೆ ದಯವಿಟ್ಟು ಆ ವ್ಯವಸಾಯವನ್ನು ನಂಬಿಕೊಂಡಿರೋರಿಗೆ ನ್ಯಾಯ ಕೊಡಿಸಬೇಕು ಅಂತ ನಾವು ವಿಧ ವಿಧವಾಗಿ ತಮ್ಮ ಇವಾಗ ಹೇಳಿದಂಗೆ ಎಲ್ಲ ಹಂತದಲ್ಲೂ DC ವರೆಗೂ ನಾನು ಮನವಿ ಕೊಟ್ಟಿದ್ದೀನಿ. DC ಇಂದ ತಹಸೀಲ್ದಾರ್ಗೆ ಇದು ಬಂದ್ರು ಅದ್ರ ಬಗ್ಗೆ ಕ್ರಮ ತಗೊಳ್ಳಿ ಅಂತ ಇದು ಬಂದಿದ್ರು, ಸರ್ಕ್ಯುಲರ್ ಸೂಚನೆ ಬಂದಿದ್ರು ತುಂಬಾ ಏನು ಬೇಜವಾಬ್ದಾರಿಯಿಂದ ಕಡತಗಳನ್ನೇ ಕಳೆದು ಹಾಕುವಂತ ಬೇಜವಾಬ್ದಾರಿ ಅಧಿಕಾರಿಗಳು ಇರೋದ್ರಿಂದ ರೆವಿನ್ಯೂ ಡಿಪಾರ್ಟ್ಮೆಂಟ್ನಲ್ಲಿ ರೈತರಿಗೆ ನ್ಯಾಯ ಅಂತೂ ಸಿಗ್ತಾ ಇಲ್ಲ. ಅದು ಯಾರಿಗೆ ನ್ಯಾಯ ಸಿಗುತ್ತೆ ದೇವರಿಗೆ ಗೊತ್ತು. ಆ ತರ ಪರಿಸ್ಥಿತಿ ಇದೆ.
ಒತ್ತುವರಿ ಮಾಡಿಕೊಳ್ಳುವ ಮುಖಾಂತರ ಸುಮಾರು 10ರಿಂದ 15 ಕುಟುಂಬಗಳ ರೈತರನ್ನು ಬೀದಿಗೆ ತಳ್ಳಿದ್ದಾರೆ. ಅವರು ಮಾವು ಫಸಲು ಇರ್ಬೋದು, ಟೊಮಾಟೊ ಇರ್ಬೋದು, ಯಾವುದೇ ಬೆಳೆ ಮಾಡದೆ ತನ್ನ ಬದುಕಿಗಾಗಿ ಕೂಲಿ ಆರಿಸಿಕೊಂಡು ಬೆಂಗಳೂರಿಗೆ ವಲಸೆ ಹೋಗುವಂಥ ಮಟ್ಟಕ್ಕಿದ್ದರೂ ಇಲ್ಲಿನ ಕಂದಾಯ ಅಧಿಕಾರಿಗಳು ಸಮಸ್ಯೆಯನ್ನು ಗಂಭೀರವಾಗಿ ಪರಿಗಣಿಸುವಲ್ಲಿ ವಿಫಲವಾಗಿದ್ದಾರೆ. 2008ರಲ್ಲಿ ಆ ಒಂದು ಭೂಮಿಯನ್ನು ಕೊಂಡುಕೊಂಡಂಥ ಮಂಜುಳಮ್ಮ ಅವರು ನಿರಂತರವಾಗಿ 2016 ಗಂಟ ಪ್ರೀತಿ ವಿಶ್ವಾಸ ಇರ್ತಾರೆ. 2016ರ ನಂತರ ಅದ್ಯಾಕೆ ಏನಾಯ್ತಂತೂ ಗೊತ್ತಿಲ್ಲ, ಕೆಲವು ಒಂದು ಆ ರೈತ ವಿರೋಧಿ ಧೋರಣೆ ಅನುಸರಿಸುತ್ತಿರುವ ವ್ಯಕ್ತಿಗಳ ಒಂದು ಮಾತು ಕೇಳಿ ಅವರು ಏಕಾಏಕಿ ಬಂಡಿದಾರಿಯನ್ನು ಮುಚ್ಚಲು ಇಲ್ಲಿನ PSI ಆಗಿದ್ದಂಥ ಗೋವಿಂದರಾಜ್ ಅವರಿಗೆ ಹಣ ನೀಡಿ ಅವರನ್ನ ರೈತರನ್ನು ಏಕವಚನದಲ್ಲಿ ಮಾತನಾಡುವ ಮುಖಾಂತರ ರೈತರಿಗೆ ಬೆದರಿಕೆ ಹಾಕಿ ಕಾಂಪೌಂಡನ್ನು ನಿರ್ಮಿಸ್ತಾರೆ. ಆ ಕಾಂಪೌಂಡ್ ನಿರ್ಮಿಸಿದ್ರು ನಾವೇನು ಭಯ ಪಡ್ತಾ ಇಲ್ಲ, ನಮ್ಮ ಗಮನಕ್ಕೆ ಬಂದೈತೆ. ರೈತ ಸಂಘದ ಪರ ಹೋರಾಟ ಯಾವತ್ತೂ ರೈತರ ಪರ ಇರ್ತದೆ. ಅದಕ್ಕಾಗಿ ಇವತ್ತು ಬೂರ್ದುಮಿಟ್ಟೆ ಇದಕ್ಕಾಗಿ ಇದು ಎರಡನೇ ಹೋರಾಟ ಪ್ರಾರಂಭ ಮಾಡ್ತಾ ಇದ್ದೀವಿ. ಎರಡನೇ ಹೋರಾಟದ ಹಂತವಾಗಿ ಇವತ್ತು ಜನಸ್ಪಂದನ ಕಾರ್ಯಕ್ರಮದಲ್ಲಿ ಮಾನ್ಯ ಶಾಸಕರಾದ ಸೂಪರ್ ಶಶಿಧರ್ ಅವರಿಗೆ ಒಂದು ಮನವಿಯನ್ನು ಕೊಟ್ಟಿದ್ದೀವಿ. ಆ ಮನವಿಗೆ ಸ್ಪಂದಿಸಿ ಅವರು 10 ದಿನ ಟೈಮ್ ಕೊಡಿ ಅಂತ ಹೇಳಿದ್ದಾರೆ. ಸರ್ಕಾರದ ಆದೇಶ ಇದೆ ಮತ್ತು ರಸ್ತೆನೂ ಇದೆ. ನಮಗೆ ರಸ್ತೆ ಬೇಕು, ನಾವು ಯಾರ್ದೂ ಕೇಳಲ್ಲ. ಅವ್ರಿಗೇನಾದ್ರೂ ಕಾಂಪೋಸಿಷನ್ ಬೇಕಾ ನಾವು ಕೊಡೋಕೆ ರೆಡಿ ಇದ್ದೀವಿ. ರಸ್ತೆ ಇಲ್ಲ ಅಂತೆಲ್ಲ ಕಾಂಪೋಸಿಷನ್ ಕೊಟ್ಟಿದ್ದೀವಿ. ನಮಗೆ ರಸ್ತೆ ಏನಾದ್ರು 10 ದಿನ ಒಳಗಡೆ ಮಾಡಿಕೊಡಿಲ್ಲ ಅಂತ ಹೇಳಿದ್ರೆ ನಮ್ಮ ಹೋರಾಟ ಉಗ್ರವಾಗಿರ್ತದೆ. ಯಾವ ರೀತಿ ಇರ್ತದೆ ಅಂತೇಳಿ ತಂದೆ ಗೊತ್ತಿಲ್ಲ. 1980ರ ದಶಕದ ಪ್ರೊಫೆಸರ್ ನಂಜುಂಡಸ್ವಾಮಿ ಅವರ ಹಾದಿಯಲ್ಲಿ ಬೃಹತ್ತಾದ ಬಾರ್ಕೋಲ್ ಚಳವಳಿ ಮತ್ತು ಜಾನುವಾರುಗಳ ಸಮೇತ ಆ ರಸ್ತೆಯಲ್ಲೇ ಏನು ಇವತ್ತು ಬೇತಮಂಗಲಿಂದ ರಾಮಸಾಗರ ರೋಡ್ ರಸ್ತೆ ಇದೆ, ಆ ರಸ್ತೆಯನ್ನು ಸಂಪೂರ್ಣವಾಗಿ ಬಂದ್ ಮಾಡುವಾಗ ರಸ್ತೆನೂ ನಮ್ಮದೇ ಅಂತೇಳಿ ಹೋರಾಟ ಮಾಡ್ತೀವಿ. ಆಗ ಆಗುವ ಅನಾಹುತಗಳಿಗೆ ಸಂಬಂಧಪಟ್ಟ ಶಾಸಕರು ಸೇರಿದಂತೆ ಕಂದಾಯ ಅಧಿಕಾರಿ ನೇರವಾಣೆ ಅಂತ ನಾವು ಆರೋಪ ಮಾಡ್ತೀವಿ.